அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரைக்கும் அம்பாளுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம். இந்த நாள்ல உங்கள் தீராத கடன் தீர பிரம்ம முகூர்த்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப மங்களகரமான நாள். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள். வெள்ளிக்கிழமையில நம்ம சுத்தி பாத்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய வழிபாடும் கூட நமக்கு தேவையான விஷயத்தை உடனடியாக பெற்றுக் கொடுக்கும். ஆனால் எந்த விஷயத்தை நீங்க செஞ்சாலும் சரி, ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி கொளுத்தினாலும் சரி, இல்ல பல லட்சம் செலவு பண்ணி நீங்க அஸ்வமேத யாகம் செய்தாலும் சரி, நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையோடு செய்யற விஷயத்துக்கு தான் பலன் கிடைக்கும். ஏன்னா வழிபாட்டு முறைக்கு எந்த அளவுக்கு பற்று வேணுமோ அந்த அளவுக்கு நம்பிக்கை வேணும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை அறையில மூன்று நெய் தீபங்கள், அதுல ரெண்டு நெய் தீபங்கள் எடுத்து நிலைவாசல்ல வச்சிருங்க. ஒரு தீபத்தை பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி வைங்க. வச்சுக்கிட்டு ஒரு நிறை சொம்பு தண்ணீர், பானகம், பால், இது மூன்றையும் வாராகி தேவி முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வழிபாட்டுக்கு பானகம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பிரசாதமா கருதப்படுது. மகாலட்சுமி தாயாரின் வசியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொருள் பால். பஞ்ச பூதங்களில் அளப்பெரும் சக்தியாக இருப்பது நீர். இது மூணையுமே பூஜையில வச்சாச்சு. இப்ப இந்த தாந்திரிகம், கடன் தீர்வதற்கான தாந்திரிகத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டு பொருள். ஒன்று பேரிச்சம்பழம், ஒரு மூன்று பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இன்னொன்று ஒரு துண்டு வெல்லம், பனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு வெல்லம், மண்ட வெல்லம், அச்சு வெல்லம். வெள்ளை சர்க்கரையை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, மற்றபடி நாட்டு சர்க்கரை இத மாதிரி ஏதாவது ஒண்ணு கொஞ்சமா கையில எடுத்துக்கணும். இடது கையில பேரிச்சம்பழத்தையும் வலது கையிலேயே வெல்லத்தையும் வச்சு மூடிக்கோங்க. இரண்டு கைகளையும் டைட்டா மூடி வாராகி தேவி முன்னாடி சம்மணமிட்டு கீழே ஒரு சிகப்பு துணி விரிச்சு அது மேல அமர்ந்துக்கோங்க. உக்காந்துட்டு என்ன கடன் இருக்கோ, லோன்ல, பேங்க்ல லோனு இல்ல வண்டி லோனு, என்ன லோனா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க பக்கத்து வீட்டார்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, இல்ல சொந்தக்காரங்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, எந்த கடன் உங்களுக்கு அடையணும்னு வேண்டுறீங்களோ அதை மனதார இந்த ரெண்டு பொருளையும் கையில வச்சு வாராகி தேவிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சிட்டு நிலைவாசல்ல போய் நின்று உங்கள் இரு கைகளையும் திறக்கக்கூடாது, ரெண்டு கையும் மூடியே வச்சிருந்து அந்த உங்களோட ரெண்டு கையாலையும் மூடி வைத்திருக்கும் கையாலையும் நீங்க குலதெய்வத்தை நினைச்சு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு அதை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை ஃபுல்லா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். நாளை செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்யறேன். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.